அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி, பைரவருக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. சிவன் கோயிலில் நல்ல ஒரு விசேஷமான ஒரு நாளாக தான் இருக்கும். இந்த நாளில் நீங்கள் பைரவருக்கு விளக்கு போடுறது எவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட தைரியங்கள் கா கான்ஃபிடென்ஸ் அதிகமாகும், பயம் குறையும், அடுத்த வேலைகளை தைரியமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். இது சிவ அவர் வந்து சிவனோட அவதாரம் அப்படிங்கிறனால அது நல்ல பவர்ஃபுல்லாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதை தொடர்ந்து ஒன்பது வாரம் போடுறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் தரக்கூடிய பலனாக தான் இருக்குது. இப்போது இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி திதி அஷ்டமி பகல் மூணு பதினெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி திதி இருக்குது. சுவாதி நட்சத்திரம் மறுநாள் காலையில் ரெண்டு முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு விசா விசாக நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. லட்சுமி நரசிம்மருக்கு உகந்த ஒரு நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது இன்றைக்கி நல்லது. திதி நல்லா இல்லாதனால சுப காரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக கிடையாது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு ஐந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. நல்ல நேரம் கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இது சுபகாரியங்களுக்கு இல்லை, நல்ல பிரச்சனை இல்லாத ஒரு காலமாக இருக்கும். ராகு காலம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருபதுலேருந்து ஒன்று நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் எட்டு ரெண்டுலேருந்து ஒன்பது இரு இருபத்தெட்டு ஏஎம் காலையில் வரைக்கும் இருக்குது. குளிகை வந்து பத்து ஐம்பத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. இப்போது அஷ்டமி திதியில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள்ல எதுவுமே கிடையாது. சண்டை போடுறது, இல்லைன்னா வந்து அழகு கலை சம்மந்தமான விஷயங்கள், நகை சம்மந்தமான விஷயங்கள், ரத்தனங்கள் சம்மந்தமான விஷயங்களை செய்யலாம். ஆனால் சுவாதி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்கும் நல்ல ஒரு சாந்தி முகூர்த்தம் வைக்கிறதுக்கும், அதாவது புதுமனை புகுதல், கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, பூணூல் கல்யாணம், திருமணம் செய்ய, பயிர் தொழில் செய்ய, பூமி பூஜை செய்யறதுக்கெலாம் ஏற்ற ஒரு நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரமாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பெருமை, ரிஷப ராசிக்கு வெற்றி, மிதுன ராசிக்கு சிந்தனை, கடக ராசிக்கு தோல்வி, சிம்ம ராசிக்கு சஞ்சலம், கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு இன்பம், விருச்சிக ராசிக்கு விரயம், தனுசு ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு சாந்தம், கும்ப ராசிக்கு பயம், மீன ராசிக்கு விருப்பம். ஆக மொத்தம் இன்னைக்கு வந்து கொஞ்சம் கவலை, அதாவது கலவையான ஒரு நாளாக தான் எல்லா ராசிக்கும் இருக்குது. இப்போ மேஷ ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு ரொம்பவும் சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் மனைவி கேட்குறதும் பசங்க கேட்குறதும் வாங்கி தர மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட நீண்ட நாளாக தாமதமாக இருந்த விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகிறதோ இல்லைன்னா அது மூலியமாக நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இந்த காலத்தில் இல்லை. ஜாலியாகவே இந்த நாளை கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. பிரச்சனை இல்லாமல் இந்த நாளை திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் உங்களுக்கு இன்றைக்கி நிறையவே இருக்குது. மேஷ ராசிக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உங்ககிட்ட வந்து சுறுசுறுப்பும் வேகமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்பாடு பார்த்திங்கன்னா உங்களோட திறமைகள் எல்லாம் வெளிக்காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெ பெரியவங்களோட அப்பா அம்மாவோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிற மாதிரி இருக்குது. இங் இன்னைக்கு நண்பர்களோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்துலேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு லாபமும் தெரிகிற மாதிரி இருக்கும். பார்ட்னர்களுக்குள்ள நல்ல ஒரு அனுசரணையான போக்கு இருக்குது. வேலையிலையும் இன்றைக்கி உங்களோட சுறுசுறுப்பாக உங்களோட திறமைகளை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரியங்களில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளை நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களை தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களோட செயல்பாடும் சந்தோஷமாக மன திருப்தியும் இன்றைக்கி வந்து நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. காரணம் வந்து பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீண் விரயம் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி வீட்டில் பார்த்திங்கன்னா வண்டி இருந்தது, அந்த மாதிரி சில காரு அந்த மாதிரி விஷயங்களால் செலவுகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் தொழில் செய்கிற இடத்துலையும் மிஷினில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்குது. காரணம் வந்து ப பதட்டம் உங்ககிட்ட அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனை எதுவும் இருக்காது. அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்கன்னா உங்களோட வேலை பளு குறையும். இல்லைன்னா உங்களோட வேலைகளை நீங்கள் தன்னிச்சையாக முடிக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்கள் கிட்ட உதவி கேட்டிங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு அவங்க உதவியாக இருப்பாங்க. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய பொறுப்பான நாளாக இருக்குது. சிந்திச்சு செயல்படுங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு தேவையில்லாத மனசங்கடங்கள் குடும்பத்திலையும் சரி, உறவினர்களாலேயும் சரி, இது வந்து குடும்பத்தில் அமைதியை குறைக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கோயிலுக்கு போயிட்டு மனசை ஒருநிலைப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. பாட்டு கேளுங்க, சினிமாவுக்கு போங்க. எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் அமைதியாக வச்சுக்குமோ முடியுமோ அதை செய்கிறது நல்லது. கவனமாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி தேவையில்லாத ஆடம்பர பொருட்கள் வாங்குறேன்ட்டு வீட்டில் இருக்கிற ச சேமிப்பை குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களால் இன்றைக்கி கொஞ்சம் உதவிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அவங்கக்கிட்ட உங்களோட உதவி எடுத்துக்கிறது நல்லது. தேவையில்லாமல் மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. குழப்பம் இல்லாத ஒரு நாளாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த காரியத்தையும் உற்சாகத்தோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பும் வேகமும் நிறையவே இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை விஷயமா வெளியூர் பயணமோ வெளிநாடு பயணமோ போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் கூட்டாளிகள் ஒத்துழைப்போட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பொன் பொருளெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியமும் இன்றைக்கி வந்து உங்ககிட்ட இருக்கிற திடமான மனநிலை காரணமாக சிறப்பான ஆரோக்கியம் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஓய்வெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி நாளை கரெக்டாக சிந்திச்சு செயல்பட்டு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இந்த இன்றைக்கி நாள் வந்து வேலையிலையும் தொழில்லையும் பணத்துலேயும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். சேமிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக இந்த நாளை கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. குடும்பத்தோட துணையோட இன்றைக்கி அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்களால தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி தேவையில்லாத பொருட்களை வாங்கும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கிறது நல்லது. அது ஒன்று வீண் விரயமோ இல்லைன்னா பயன்படுத்தக்கூடாத கூட கூடிய முறையில் இல்லாத ஒரு நிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து வாங்கிறது நல்லது. வேலையில் பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவங்க மேலதிகாரிகள் யாராக இருந்தாலும் அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் தெரியும். எந்த ஒரு விஷயத்துக்கும் கொஞ்சம் ப பதட்டப்படாதீங்க. வரவு இருக்கும், ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் பதட்டம் இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் தெளிவான மனநிலை உங்ககிட்ட இருக்குது. சில விஷயங்களுக்கு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆனாலும் எதுக்கும் அவசரப்படாதீங்க. நிறுத்தி நிதானமாக உங்களோட முடிவுகளை எடுக்கிறது நல்லது. பண விஷயத்தில் கொஞ்சம் வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையான வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க இன்னைக்கு உதவியாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான முன்னேற்றம் தெரியும். உத்தியோக உத்தியோகத்திலையும் தொழிலையும் நல்ல ஒரு தெளிவான மனநிலையோட வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து உங்களுக்கு சில பிரச்சனைகள் தடுமாற்றம் இருக்கும். எந்த ஒரு வேலையை செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து நிதானமாக சாதகமாக அதோட பின்விளைவுகளை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வேலையிலையும் சரி திட்டமிட்டு செயல்படுறது நல்லதாக இருக்கும். அவசரப்படாமல் நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்க வந்து எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் மந்தமாக இருக்குது. அது உங்களை வந்து வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கும். டென்ஷன் ஆகாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதாவது விரயமாகாமல் இல்லைன்னா வந்து இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலையில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத டென்ஷன் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களையும் வியாபாரத்தில் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களையும் அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத ஆரோக்கியத்துக்கு பதட்டப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு ஓய்வும் தெளிவான மனநிலையும் இன்றைக்கி உங்களுக்கு அவசியமாக தேவைப்படுது. சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமாக இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவு நிறையவே இருக்குது. வரவு இருக்கும் போது மகிழ்ச்சியோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் வழியில் நல்ல செய்திகள் வர சேரக்கூடிய நாளாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக மேற்கொள்கிற முயற்சிகள் சாதகமான பலனை தர மாதிரி இருக்குது. எதிர்பாராத சந்தோஷம், எதிர்பாராத நிம்மதி வந்து உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான அனுகூலமான பலன்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்க இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். பசங்களோட வளர்ச்சிக்கும் இந்த நாள் உறுதுணையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு வரவு மிக்க நாளாக இருக்குது. சந்தோஷம் மிக்க குடும்பத்தோட ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பசங்க வந்து படிப்பில் ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வேலையிலையும் தொழிலையும் கொஞ்சம் சாதகமான பலன்கள் இருக்கும். இருந்தாலும் எந்த ஒரு கவனக்குறைவோ கவன சிதறலோ இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. வீட்டில் வந்து நல்ல ஒரு விட் ஒற்றுமை இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பண விஷயத்தில் கொஞ்சம் சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா குடும்பத்தில் செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும். அது தேவைப்படுது. அதே மாதிரி உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு இந்த இன்னைக்கு நாளை அமைச்சிக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வரவு நல்லா இருக்கிறனால சேமிப்பு உயரக்கூடிய நாளாக தான் இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துறீங்கன்னா சாதகமான நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு அமையும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. கவலைப்பட வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் எல்லாரையும், அதாவது கூட இருக்கிறவங்கள, வீட்டில் இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ எங்கேயும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் சின்ன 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 முன்னேற்றம் இருக்குது. இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. வியாபார விஷயமா கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக செலவு பண்ண வேண்டிய கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தில் இன்றைக்கி வந்து அஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா பண இழப்போ விரயமோ ஆக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. இன்றைக்கி எல்லா விஷயமும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் பின் விளைவுகளை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலனும் இருக்குது, பாதகமான பலனும் இருக்குது. கவனமாக கையாளுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்னைக்கு வந்து உங்கள் ராசிக்கு கொஞ்சம் சந்திராசிரமம் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத குழப்பம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுத்த அளவுக்கு அமைதியாக கொண்டு போனீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. வா வண்டி வாகனத்தில் போகும்போது எந்த ஒரு சிந்தனை இல்லாமல் ஒரு மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. இன்றைக்கி ஆஃபீஸில் வேலை செய்கிற இடத்துலையும் வீட்லேயும் சரி பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. பிரச்சனைகளோ இல்லைனா வந்து வீண் பிரச் த வீண் விவாதங்களோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் தவறுகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி நல்ல ஒரு ஓய்வும் தேவைப்படுது. மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது மீன ராசிக்கு.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. இது இன்னைக்கு வந்து பதிவு கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது. பெருசாக உங்களுக்கு போடணும்னு பார்த்தேன். ஆனால் நேரம் இல்லாத ஒரு காரணத்தினால விரை விரிவாக என்னால் சொல்ல முடியல. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போது சின்னதாக ராசி பலன் போடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதையும் பார்த்து நீங்கள் வந்து கவனமாக கையாளுறது, நாளை கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வாழ் வாழ்க்கையை அமைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்கே தவிர, அதுக்கு ஆலோசனையோ அதோட வழிகாட்டுறதுக்கோ தான் எங் எங்களை மாதிரி ஜோசியர்கள் இருக்கிறாங்களே தவிர எங்களால் எதையும் மாற்ற முடியாது. நீங்கள் தான் உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கணும். நன்றி, வணக்கம்.